வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம் கோபல்ல கிராமம், கி ராஜநாராயணனால் எழுதப்பட்டது. இலங்கையில் இதை வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கிறேன். இந்த புத்தகத்தை பற்றி சொல்ல வந்து இந்த புத்தகம் யாருக்காக எழுதப்பட்டது என்று சொல்கிறேன். ஏண்டா இல்லாட்டி யார் யார் வாசிக்கலாம். இப்போ நார்மலாக ரீட் பண்ணுறவங்க யாருண்டாலும் இதை வாசிக்கலாம். ஸ்பெஷலாக யாருன்னு சொல்ல போனால் இந்த ஃபுல்லாக என்ன மாதிரி அந்த சோக கதையே வாசிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படியான ரீடர்ஸ் புதுசாக ஒரு சுவாரஸ்யமாக ஃபீல் குட்டாக ஒரு என்ஜாய் பண்ணி வாசி வாசிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக வந்து இந்த புத்தகத்தை கருதலாம். அதே மாதிரி புதுசாக ரீட் பண்ணுறவங்க கொஞ்சம் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக ஏதாவது ஒரு புத்தகம் வாசிக்கணுமெண்டா கண்டிப்பாக இந்த கோபல்ல கிராமத்தை வாசிச்சு கொள்ளலாம். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குமெண்டா, ஒரு கொலை ஒரு கொலை ஒன்று நடக்கும். அந்த கொலையில இருந்து அந்த அதை விசாரிக்கிற ஒரு கிராமத்து மக்கள் அவங்க அவங்க எப்படி அந்த கிராமத்தை உருவாக்கினாங்க, அதில் இருந்து அந்த கிராமம் எப்படி போய்கொண்டிருக்குது, அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள் யார் யார், அவங்களோட பேர் இல்லாட்டி அவங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற கதை என்ன, அந்த கொலைக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க, அதுக்கு பிறகு அந்த கிராமத்தின் வாழ்க்கை அந்த கிராமத்து மக்களோட வாழ்க்கை எப்படி போகுது, என்னென்ன எதிர்பாராத விஷயங்கள் நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ கி ராஜநாராயணன் என்ன செய்வாருன்னா, நம்மளையும் அதே கதையோட அந்த இடத்துல இருந்து நம்ம ஐயோ இப்படி நடந்துருச்சே இப்படி நடக்குதே அப்படின்ற மாதிரி நம்மளை பார்த்து கொள்ள வச்சுக்கொள்வார். அப்படியான எழுத்தாக இருக்கே இவர் எழுத்து. இப்போ அப்படி சொல்கிறதுனா நான் கூலமாதாரி, அதுக்கு முந்தி கள்ளிக்காட்டு இதிகாசம், இது ரெண்டும் வாசிச்சுட்டு கொஞ்சம் டவுனான ஃபீலில் தான் இருந்தேன். நான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சுவாரஸ்யமான புத்தகம் ஏதாவது ஒன்று வாசிக்கணும், ஃபீல் குட்டானது வாசிக்கணும் அப்படி என்று இருக்கக்குள்ள இதை நான் ஏற்கனவே வாங்கி வச்சது. சரி வாசிப்போமே என்று வாசிக்க எடுக்கக்குள்ள என் மனசை ஆற்றக்கூடிய வேலையை இது செஞ்சிச்சு. நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த ராஜாக்கள்ற கதை, நம்ம சின்ன வயசுல அந்த ராஜாக்கள்ற கதை, அம்மா சாமி கதை, பிறகு அந்த பேய் கதை, அப்படி இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன் தானே. அதில் இந்த ராஜாக்கள்ற கதை, கடவுள்ற கதை, அது எல்லாமே இதுக்குள்ளே வந்து தூறலாய்க்கு. அதோட சேர்த்து வரலாற்று கதையும் பின்னடைவில் பின்னுக்கு சேர்ந்து கொள்ளுது. ஸோ இது வந்து ஒரு ஒரு முழு திருப்தியான ஒரு கதை என்று சொல்லக்கூடிய மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அடுத்தது அந்த மக்கள்ற பார்வை எப்படி இருக்குது. ஸோ இதில் வந்து இப்படி வில்லன் கேரக்டர்ண்டு என்னை பொறுத்த வரைக்கும் யாரையுமே சொல்ல முடியலை. ஒரு காமெடியான கேரக்டர்ஸ், ஒரு ஜாலியான கேரக்டர்ஸ். அங்கே சில சில கேரக்டர்ஸ் வரும். நம்ம அவங்க ப அவங்க அந்த அவங்களுக்கு செய்கிற வேலை நமக்கே வாசிக்கக்குள்ள சிரிப்பாக இருக்கும். அடுத்தது வந்து எனக்கு இந்த புத்தகத்தில் இன்னொரு பிடிச்ச விஷயம், நான் எவ்வளோ வாசிக்கிறேன்ட்டு என்னாலே கண்டுபிடிக்க முடியல. என்ன ரொம்ப சீக்கிரம் இந்த புத்தகம் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பக்கங்கள் இருக்குது. ஒரு நாலு நாள் பிடிச்சிச்சு எனக்கு இது ஃபுல்லாக வாசித்து முடிக்கிறதுக்கு. எனக்கு டைம் இருந்துக்கு ஒரு நாளில் முடிச்சிருப்பேன்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு சின்ன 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 கட்டங்களாக தான் போட்டிருக்காங்க. அதாவது நாற்பது நாற்பது பார்ட்ஸாக பிரிச்சுட்டு அதுக்கு கீழே கீழே போட்டிருந்தாங்க. எனக்கு அந்த ஆரம்பத்தில் மட்டும் என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, அந்த ஏழு சகோதரர்கள் இருந்தாங்க. ஸோ இப்போ ஏழு பேரையும் பாடமாக்கணுமே அப்படி இப்படின்னு பார்த்தா அதெல்லாம் தேவையே படலை. ஏன்னா அவங்க யார் யார் முக்கியமான கேரக்டர், யார் யாரெல்லாம் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும் என்று கீரா நினைக்கிறாரோ அவங்கள மட்டும்தான் முன்னுக்கு சொல்லுவார். ஸோ ஒரு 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 விளக்கத்துக்காகத்தான் அந்த கேரக்டரெல்லாம் தந்துக்கிறேன். பிறகு தான் எனக்கு விளங்கிச்சு. இதில் எனக்கு பிழை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா அவர் எழுத்து வடிவமும் எனக்கு பிடிச்சிருக்குது, அவர் கதை சொன்ன விதமும் பிடிச்சிருக்குது. அடுத்தது இதில் இன்னொன்று பார்க்கலாமாண்டா, கீரா யாரையுமே வில்லனா காட்டலை. பிழையான வேலை செஞ்சவங்களும் இருக்கிறாங்க, பட் அவங்களையும் வில்லனா காட்டலை. ஒன்று காமெடியான கேரக்டராக காட்டுறாங்க, இல்லாட்டி ஒரு மனம் திருந்தினவனா அவனும் ஒரு மனுஷன் என்ற வந்து அந்த பார்வையை கொண்டு வந்து இதில் அவர் கீரா சொல்கிறாரு. அது நல்லா இருக்குது. கீராட அடுத்த புத்தகம் என் கையில் இருக்குது, கோவல கிராமத்து மக்கள். அந்த புத்தகத்தோட ரிவ்யூவும் நம்மளோட சேனலில் வரும். அடுத்ததாக வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோ வெயிட்டிங்கில் இருக்குது. என்னென்னா அடுத்த வீடியோ எதிர்பார்த்து கொண்டு கனகாலமாக கன கன கனகாலம் கொண்டு சொல்கிறது அப்படி சொல்கிறது, நான் எப்போ புக் பண்ணினேனோ எப்போ போஸ்ட் போட்டாங்களோ அப்போ இருந்து எப்போ வரும் எப்போ வரும்னு பார்த்து கொண்டிருக்கேன். வேறு எதுவும் இல்லை, நான் வாங்கின புது புத்தகங்கள் அதை கண்டிப்பாக உங்களுக்கு முன்னே காட்டுவேன். இது வந்து இது எங்கே வாங்கினேன்னா, நான் யாழ்ப்பாணம் புத்தக கண்காட்சி நடந்துச்சு, அதுக்கு என்னால் போக முடியலை. பட் எனக்கு தெரிஞ்சவங்களை வச்சு நான் வாங்கினது ரெண்டு புக்ஸ் தான், ரெண்டு புக் தான். அந்த ரெண்டு புக்கையும் கண்டிப்பாக இதில் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாய்.